அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, குரு சேவை பெரியதா, ஈஸ்வர சேவை பெரியதா, மக்கள் சேவை பெரியதா, எந்த சேவை பெரியது, எதை செய்ய வேண்டும் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டை சொல்லணும். சேவைன்னா என்ன அப்படின்னா ரெண்டு விதம். ஒன்று சாதகன் சேவை செய்வது, அப்புறம் ஞானி சேவை செய்வது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, சாதகன் சேவை செய்வது தன் அகங்காரத்தையும் அழிப்பதற்கு, தன்னுடைய விருப்பு வெறுப்பை எடுப்பதற்கு, போக்குவதற்கு. ஞானி சேவை செய்வதுன்னா சேவை ஒரு இன்பமயமானது, சேவை பாக்கியமானது, சேவை ஆனந்தமானது. சேவை செய்வதன் மூலம் நான் மிகுந்த ஆனந்தத்தை அடைகிறேன், இன்பமானது அப்படிங்கிறதுக்காக அவர் சேவை செய்கிறார். அடுத்தவனுக்கு இன்பத்தை தருவதாக செய்வதல்ல சேவை, தன்னுடைய இன்பத்திற்காக அந்த சேவை செய்பவரை வழிபட்டு அவருக்கு இந்த சான்ஸ் கொடுத்ததற்காக அவருக்கு நன்றி உணர்வுடன் அவரை போற்றி புகழ்ந்து மகிழ்ந்து அவர் கிவ்வராகி நான் பெக்கராகி அந்த சேவையை செய்து நான் மகிழ்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியானது இது ஞானியின் சேவை. இப்போ இந்த சேவையில மூணு வகை வருது. ஈஸ்வர சேவை, சேவைனா என்னன்னு சொல்லியாச்சு. அப்ப இதே சாதகன் ஒரு சேவை செய்கிறான்னா, அப்ப அந்த சேவை செய்யும் போது அவனுடைய அந்த விருப்பு வெறுப்பு அகங்காரம் உள்ள வரும். அப்ப என் சேவையின் நோக்கம் என்ன அப்படின்னா, விருப்பு வெறுப்பை அழித்துவிட்டு அகங்காரத்தை அழித்துவிட்டு சேவையில் மனம் நிறைவது, சேவையில் அகங்காரத்தை அழிப்பது. அப்ப என் அகங்காரத்தை அழிப்பதற்காக நான் சேவை செய்கிறேன் அப்படின்னு வருது. சரி, முடிஞ்சு போச்சு. இப்ப இதுல மூணு வகையான சேவை இருக்கே, ஈஸ்வர சேவை, குரு சேவை, அடுத்து மக்கள் சேவை அப்படின்னு. இப்ப இது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு தெரியல. ஈஸ்வர சேவை அப்படின்னா அந்த இறைவனுக்கு மாலையிட்டு பூஜை செய்து அபிஷேகம் செய்து ஆர்த்தி எடுத்து, ஸோ அந்த மாதிரி அந்த இறைவனுடைய அந்த பொருட்களை எல்லாம் கிளீன் செய்து, இந்த கோயில்லன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை முழுக்க முழுக்க தன்னை அர்ப்பணித்து அங்கே சேவை செய்வது. குரு சேவை அப்படின்னா தன்னுடைய குருவுக்கு சேவை செய்வது, பணிவிடை செய்வது, குருவுக்கு தேவையானதை செய்து கொடுப்பது.
அதே மாதிரி மக்கள் சேவைன்னா மக்கள்களுக்கு சேவை செய்வது. நான் எனது அப்படிங்கிறது இல்லாம எனக்கு தெரியாதவர்களுக்கு, அவர்களால் திருப்பி எனக்கு கொடுக்க முடியாதவர்களுக்கு, சம்பந்தமே இல்லாத ஒருவருக்கு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வது மக்கள் சேவை. இப்ப இதுதான் இந்த மூணு சேவை. இந்த மூணு சேவையில வந்து எதை செய்தால் என் அகங்காரம் அடிபடும்னு அந்த யூனிக் டிஃபரன்ஸ் இருக்கு. யூனிக் டிஃபரன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒவ்வொருத்தரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ ஒவ்வொருத்தரும் தனித்தன்மைனா, இப்ப ஒருத்தர் வந்து மக்கள் சேவை செய்யணும் ஈஸியா செய்வார். ஆனா அதுல வந்து இன்டைரக்டா ஒரு பெருமை இருக்கு. மக்கள் சேவையில என்ன இருக்குன்னா ஒரு பெருமை வந்து இன்டைரக்டா ஒருத்தங்க இருக்கும். அப்ப அந்த பெருமையில் இருப்பவன் மக்கள் சேவை செய்வது கொஞ்சம் ஈஸியாயிரும். ஏன்னா நம்ம தான் பெருமை இருக்குல்ல, நம்ம பண்றோம்ல, நம்ம கிவிங் பொசிஷன்ல இருக்கிறோம்ல அப்படின்னு ஒரு ஃபீல்ல போய் அது எளிதாக்கப்படும். ஆனா அவனே இங்க வந்து குருவுக்கு சேவை செய்ய சொல்றோம் அப்படின்னா அங்க திட்ட திட்ட பெக்கிங், அங்க வந்து கிவிங்ல இருந்தார், அதாவது கொடுக்கும் நிலையில இருந்தார். இங்க வந்து வேலைக்கார நிலைமையில போகணும். அவருக்கு தேவையான பணிவிடைகள் எல்லாம் செஞ்சு கீழ் நோக்கி செல்ல வேண்டியது இருக்கு. அப்ப அவன் வந்து அங்க வந்து அந்த பெருமை, அந்த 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 கொடுப்பதில் அகங்காரம் அப்படிங்கிறது வந்து இங்க வந்து மிகப்பெரிய வந்து தடையை ஏற்படுத்தும் ஒருத்தருக்கு. அப்ப அவரே வந்து ஈஸ்வர சேவை செய்ய சொல்லணும்னா அப்படின்னா இது வந்து என்னடா பெருமையும் கிடைக்காது, குரு இருந்தாலாவது ஏதாவது நல்லது கெட்டது சொல்வாரு, அதுவும் இல்லை. ஸோ முழுக்க முழுக்க பாவத்திலேயே இருக்கணும். அந்த பாவம் என்னை மெருகேற்றும். ஸோ அதுக்கு ஒரு தன்மையில் இருக்கணும். அப்போ ஒவ்வொருத்தர் இப்போ இதை பண்ண முடியுது, அவர் பண்ண முடியல அப்படின்னா, அப்போ நான் என் அகங்காரத்தை எடுப்பதற்கு எது சரியானது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய தனித்தன்மையில் தான் தீர்மானிக்க முடியும். இப்போ குரு சேவை அப்படின்னு சொல்றது வந்து அவர் அந்த காவாபாய் சொல்லலாம், ஏக்நாத் சொல்லலாம். அதான் ஏக்நாத்துக்கு ஒரு காவாபாய் கிடைச்சார். ஏக்நாத் தன் குருவுக்கு பணிவிடை செஞ்சுட்டு தான் இருப்பார். என்னடா இவ்வளோ பணிவிடை செய்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருடைய அந்த தெய்வமான தத்தாத்திரேயரை என் சிஷ்யனுக்கு காட்சி தந்து விடு, அருள் பாலித்து விடு அப்படிம்பார். அப்போ குளிச்சுட்டு வரும்போது அவர் பணிவிட அவர் ட்ரெஸ் எல்லாம் அழுட்டு அப்படியே பின்னாடி வராரு, முன்னாடி குரு போறாரு, தத்தாத்திரேயர் வந்துட்டாரு. இப்போ ஏக்நாத் பின்னாடி சிஷ்யனாக வர்றாரு. அப்படி தத்தாத்திரேயர் பயங்கரமாக காட்சி அளிப்பாரு.
அந்த தத்தாத்திரேயர் ஏக்நாத்து கண்டுக்கிறவே மாட்டாரு. பாப்பாரு, ரெண்டு சுத்து சுத்திட்டு யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவராட்டு தன் குருவுக்கு பின்னாடி நடந்து கொண்டே இருப்பார். அப்போ எனக்கு வந்து அந்த ஈஸ்வரன் பெருசல்ல, என் குருவுக்கு நான் சேவை செய்கிறேன், அது போதும். அப்போ குருவுக்கு சேவை செய்ய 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 அவனுடைய அகங்காரம் அப்படியே கம்மியாகி, விருப்ப வெறுப்பு அப்படியே கம்மியாகி ஆட்டோமேட்டிக்காக அவன் பியூரிஃபை ஆயிரும். ஸோ இது ஒருத்தனுடைய யூனிக்கில் ஈஸியாக. அப்போ ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். யூனிக்கில் அது ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அது அகங்காரத்தோட வந்துடக்கூடாது. யூனிக்கில் அது ஒன்று ஒருத்தனுக்கு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் யூனிக்கு இல்லாததை, தான் யூனிக்கு அது இருக்கும் ஆனால் கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விருப்ப வெறுப்புல விட்டுறக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்போ இவன் வந்து நான் மக்கள் சேவை செய்கிறேன் அப்படின்னா மக்கள் அனைவரையும் குருவாக பாவித்து, எப்படி மக்கள் அனைவரையும் குருவாக பாவித்து அவன் சேவை செய்ய வேண்டும். அப்ப மக்கள் அனைவரையும் குருவாக பாவித்து சேவை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு வந்து அந்த பெக்கிங் மோட்ல போயிடுவான். அவன் வந்து அகங்காரத்தை அழிச்சிடலாம். இந்த குருவுக்கு சேவை செய்பவன் இந்த குருவுக்கு மட்டுமே சேவை அப்படிங்கிறத விட குருவோட பந்துக்கள் அனைத்துக்கும், குரு வந்தனத்துல Jnanadevar சொல்லுவார், குரு பந்துக்கள் அனைத்துக்கும் பிரியமானவனாய் அவர்களுக்கும் சேவை செய்வான்னு ஒரு ஓவிவர். அப்ப குரு கூட இருக்கின்ற அந்த அந்த ஆசிரமத்தில் இருக்கும் அனைவருக்கும், ஏன்னா அது குருவின் அங்கங்கள் அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணி குருவுக்கும் முதன்மை சேவை. அது போக அப்ப என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா அது மக்கள் சேவையாக மாறிவிடும். அப்ப அங்க அகங்காரம் வருதா இல்லையா அப்படிங்கிறத ஈஸியா எடுத்துக்கணும். நான் குருவிடம் எனக்கு ஒரு மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு, ஒரு பக்தி இருக்கு, அகங்காரம் வராதாங்க, பிடிச்சிருக்கு. ஆனா அந்த சைடு போகும்போது அகங்காரம் வர ஈஸியா இருக்கு. அப்போ குரு மட்டுமல்லாமல் குரு பந்துக்கள் அனைவரையும் வந்து நான் சேவை செய்ய போகிறேன்னு ஒரு சாதகன் ஆரம்பிச்சானா ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு வந்து மக்கள் சேவையில இருக்கிற அந்த அகங்காரம் எடுக்கிறதா இல்லையா அப்படின்ட்டு அங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நீங்க அப்ப ஈஸ்வர சேவை பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்றவனும் அப்ப ஈஸ்வரனாக பாவித்து அங்கே வரும் அனைவருக்கும், கோயில் வரும் அனைவரும் ஈஸ்வரனாக பாவித்து அவர்களுக்கும் சேர்த்து சேவை. நான் கோயில் சிலைக்கு மட்டும்தான் நான் வந்து பூஜை பண்ணுவேன், மாலை போடுவேன், அபிஷேகம் பண்ணுவேன் அப்படின்னு இல்லாம அனைவருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவருடைய வந்து அகங்காரம் எந்த நிலையில இருக்கு, மக்கள் சேவை, இப்ப இந்த மக்கள் சேவைக்கும் இந்த குரு குரு பந்துக்கள் சேவைக்கும் அந்த கோயிலில் வர அனைவருக்கும் சேவைக்கும் எல்லாம் ஒன்றாயிரும்.
அப்ப அவனுடைய தனித்தன்மையும் மேட்ச் ஆயிருது. அப்ப எந்த இடத்துலையும் அகங்காரம் இல்லாத தன்மையை வளர்த்து கொள்ளும் ஒரு அறிவும் வந்து விடுகிறது. அப்ப எப்போது அகங்காரம் அழிகிறதோ அப்ப தெளிவாயிருந்தா அப்ப கொஸ்டினே இல்லை, அவர்கள் தனித்தன்மைக்கு ஏற்ப செம்மையாக அந்த சேவையிலே நிறைந்திருக்கலாம். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.
Thank you అన్నా. శ్రీకాంత్ అన్న, రికార్డు ఆఫ్ చేయలేదా?